ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி டேஸ்ட்டான சிம்பிளான முறையில் இறால் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். இன்றைக்கி ஜிம்மா இல்லையா, ஜிம்மா ஸ்பெஷலாக இந்த பிரியாணி செஞ்சு கொடுத்தா அசத்துங்க, எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ இறால் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிரியாணி செய்கிறதுக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருங்க. இப்போ ஒரு 100 மில்லி அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கோங்க. இது சூடானதுக்கப்புறம் ஒரு 5-6 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே 5-6 கிராம்பும் சேர்த்துக்கோங்க. இது கூட 2 துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துருக்கேன். இது கூட பல்லாரி வெங்காயம் 2 வெங்காயம் பெருசாக எடுத்து நல்லா மெல்லிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதங்கி வரட்டும். ஒரு பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரெண்டுமே சேர்த்து ஒரு 75 கிராம் அளவுக்கு தான் இருக்கும். அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் பூண்டும் சேர்த்தது. இப்போ இது நல்லா ஒட்டாத அளவுக்கு சிம்மில் வச்சே வதக்கி விட்டுடலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். அது கூட பெரிய தக்காளியாக 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய தக்காளி, சின்னதாக இருந்தால் 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வரட்டும். மசாலா சேர்த்துடலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூன் தான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு திரியாத அளவுக்கு உடனே நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம கொஞ்சம் லேட்டாக கிண்டினா தயிர் வந்து ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக திரி திரியாக நிற்கும். இப்போ இந்த மசாலாலாம் வதங்குற அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மூடி வச்சுருங்க. இப்போ மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம இறால் வந்து சேர்த்துக்கலாம். இறால் வந்து ஒரு 1/4 கிலோ இறால் தான் உரிச்ச இறால் வச்சுருக்கேன், அதுதான் சேர்த்துருக்கேன். நம்ம சிக்கன் மட்டன் சேர்த்தோன்னா தான் ரைஸுக்கு ஈக்குவலாக ரைஸை விட அதிகமாக சேர்க்கணும். இறால் சேர்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ இறால் சேர்த்துட்டோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் விட்டு நல்லா இறால் வெந்து வந்துருச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர்றதுக்கு நல்லாயிருக்கும். இறால் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ அரிசிக்கு தேவையான தண்ணி சேர்த்துடலாம். நான் வந்து 2 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். 2 கப்புனா 400 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துருங்க. சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டு செக் பண்ணி பாருங்கள். உப்பு கொஞ்சம் கரிச்சிக்கிட்டு இருந்தால் தான் சாப்பாடு கூட வேகும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாம் போட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். தண்ணி கொதிக்கட்டும்.
இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம பாஸ்மதி அரிசியை வந்து கழுவிட்டு நான் ஃபஸ்ட்டே ஊற வச்சுட்டேன். எப்போவுமே சமைக்க ஆரம்பிக்கும் போதே முதல்ல அரிசியை ஊற வச்சுருங்க. இப்போ தண்ணி கொதிச்சோடனே அரிசியை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துருங்க. நல்லா ஊறும்போது தான் நமக்கு நல்லா ரைஸ் நல்லா நீள நீளமாக கிடைக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ எடுத்து பாருங்கள், அரிசி வந்து பாதி வேக்காடு வெந்துருச்சு. இப்போ இந்த டயத்தில் ஒரு அரை எலுமிச்சை பழம், இந்த ரைஸுக்கு வந்து அரை எலுமிச்சை பழம் போதும். ஏற்கனவே நம்ம தயிர் வேறு சேர்த்துருக்கோம் இல்லையா, நல்லா அரை எலுமிச்சை பழம் மட்டும் பிழிஞ்சு விட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றி வரணும். இப்போ அரிசியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு கரெக்டாக நிற்கிது. இந்த டயத்தில் நம்ம தம் போட்டோன்னா கரெக்டாக இருக்கும். தம் போடுறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ரைஸு இறால் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரும். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கீழே இருக்கிற இறால் எல்லாமே மேல் பகுதியாக வந்துருச்சு. நல்லா எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுட்டு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, நான் கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறேன். ஒரு 1/4 டம்ளர் பாலில் ஃபுட் கலர் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தண்ணியிலையும் கலந்து சேர்த்துக்கலாம், பால்லையும் கலந்து சேர்த்துக்கலாம். அரிசி நீள நீளமாக இருக்கு இல்லையா, கொஞ்சம் கலர் கலராக இருந்தால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இது மேலே மல்லி புதினா தூவிட்டு ஒரு 3-4 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா ஒரு மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு கீழே ஒரு பழைய தோசைக்கல் வச்சு ஒரு 10 நிமிஷம் நம்ம தம்மில் வச்சிடலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதுக்குன்னே 2 தோசைக்கல் வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி சின்ன பாத்திரத்துக்கு ஒன்று, பெரிய பாத்திரத்துக்கு ஒரு தோசைக்கல்னு வச்சுருக்கிறேன். இப்போ இதை தூக்கி வச்சுட்டு மேலே வெயிட்டு கொடுத்து ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. 10 நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு திரும்ப 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சோறு எவ்வளோ சூப்பராக தம்மாகி இருக்குது பாருங்கள். நல்லா பொழு பொழுன்னு நல்லா பொங்கி நல்லா தம்மாகி நிற்கிது. இந்த மாதிரி வரணும். வந்தால் தான் சாப்பாடு கரெக்டான பக்குவம்னு அர்த்தம். நல்லா ஒரு பரட்டி பரட்டி விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்ட்டான கமகமன் வாசனையோட இறால் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இன்றைக்கி ஜும்மா நாள், என்ன சமைக்கிறதுன்னு ஒரே யோசனை பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஏன்னா அடுத்த வாரம் ஃபுல்லாக நம்ம எல்லார் வீட்லேயுமே மட்டன் தான் இருக்கும். இன்றைக்கி ஏதாவது நல்லதாக செய்யணும்னு யோசிக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் இந்த இறால் பிரியாணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.